எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை, தமிழிலே விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் முப்பது முதல் புரட்டாசி ஐந்து வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திற்குள்ளும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். எனது அன்பு நேயர்களே, மேஷராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள் மற்றும் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். அன்பு நேயர்களே, மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வாரம். சந்திரன் மூன்றாம் இடத்திலே குருவோடு இணைந்து திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை, அதற்கடுத்து புதன் மற்றும் வியாழனிலே நான்காம் இடத்திலே செவ்வாயினுடைய சந்திரனுடைய பெயர்ச்சி, அதன் பின்பு சந்திரன் சுக்கிரன் கேதுவோடு இணைந்து ஐந்தாம் நிலை. அதன் காரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தும் போது வெற்றி என்பது கிடைக்கும். வாரத்தினுடைய அந்த துவக்கத்திலே புதன் பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கும் மற்றும் ஆறாம் இடத்திற்குமான அதிபதி ஆட்சி உச்சம் பெறக்கூடிய நிலை. ஆனால் மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறார். உங்களுடைய முயற்சிகளிலே சற்று தடை தாமதம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். அதே போல் உங்களுடைய தகவல் தொடர்பு விஷயங்களிலே சற்று தடை தாமதத்திற்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அந்த தடை தாமதத்தை விஞ்சி பொறுமையாக செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் சனி மற்றும் குரு இருக்கக்கூடிய நிலையில முக்கியமான, அதாவது நாட்டில் முக்கியஸ்தர்களுடைய தொடர்பு அல்லது ஊரிலே அல்லது உங்களுடைய குடும்பத்தில் முக்கியஸ்தர்களுடைய தொடர்பின் காரணமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் அமையும். சந்திரன் மற்றும் குரு இணைந்து இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு ககல யோகத்தினுடைய அந்த அற்புதத்தை செய்யும். இதனால் எப்போதுமே தைரியசாலிகளாக இருக்கக்கூடிய மேஷம் ஆணானாலும் பெண்ணானாலும் இப்போது எந்த விதமான பயம் இல்லாமல் எடுத்த விஷயத்தை சரியான நிலையிலே முடிப்பதற்கான வாய்ப்பு என்பது கிடைக்கும். அதனோடு கூட போதுமான அளவிற்கு செல்வ செழிப்பு, சொத்து இவையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பை இது ஏற்படுத்தி தரும். புதன் மற்றும் வியாழக்கிழமை சந்திரன் சந்திரன் சொந்த வீட்டில ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. ஆகையினால் நான்காம் இடத்துல நான்காம் இடத்து அதிபதி ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய நிலையில் அருமையான தொழில் விஷயங்களிலே உங்களுக்கு லாபங்களை ஏற்படுத்தி தர, வீடு சார்ந்த விஷயத்திலே ஒரு இனிமையை ஏற்படுத்தி தர இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தன வரவு கூடும். புதன்கிழமை ஆரம்பித்து புரட்டாசி மாசம் துவங்குகிறது. அந்த புரட்டாசி மாசம் துவங்கியது முதல் பெருமாள் வழிபாடு புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு தரும். மேஷ ராசியில பிறந்து ஏதேனும் சுக கோளாறுகள் இருக்கிறது, சுகப்படவில்லை என்று மனதில் இருக்கிறது என்றால், அல்லது பெண்கள் சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் சிக்கல் இருக்கிறது என்றால், செவ்வாய்க்கிழமை பதினாறு ஒன்பது செவ்வாய்க்கிழமை அன்று சுக்கிர ஜெயந்தியாக இருக்கிறது. ஆகையினால் மாலை வேளையிலே இல்லத்திலே லட்சுமி தாயார் வழிபாடு அல்லது இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சுக்கிரன் சார்ந்த வழிபாடை செய்வது, நவகிரக வழிபாடு செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் உபயாச்சர யோகம் என்றது செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைவு எப்படியோ ஏற்படுவது, எப்படியோ என்றால் சுக்கிரனுடைய வீட்டிலே செவ்வாய் சென்று இணைந்திருப்பது என்பது உபயாச்சர யோகத்தை ஏற்படுத்துகிறது. இது நிச்சயமாக நல்ல ஒரு சந்தோஷ நிலையை தரும். உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்றிருந்தால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளை முழுவதுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த புதன்கிழமை புரட்டாசி மாதம் துவங்கும் போது உங்களுடைய மனநிலையை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படி அற்புத நிலைகளை நீங்கள் அடைய முடியும். ஆகையினால் நல்லவற்றையே சிந்தித்து செயல்படும் போது நல்ல உயர்வை பெறக்கூடிய நிலைகளை இது தரும். சந்திரனானவர் இந்த புரட்டாசி மாசம் துவங்கும் போது சூரியனானவர் கேதுவோடு இணைந்திருந்த அந்த சூரியன் புதனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை வேறு தருகிறார். ஆகையினாலே கடன், வம்பு, வழக்கு, எதிரிகள் இந்த விஷயங்களில சற்று சாதுரியமாக செயல்படும் போது வெற்றியும், இந்த நிலைகளில ஒரு கடன் வாங்கி ஒரு தொழிலை கட்டமைக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதை சரியான ஆலோசனையோடு செயல்படும் போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஆனால் சட்டத்திற்கு புறம்பான விஷயத்துல சிறிதளவும் செயல்படக்கூடாது. ஏனென்றால் புத ஆதித்ய யோகத்தின் மீது சனி பகவானுடைய வக்கர பார்வை என்பது இருக்கிறது. ஆகையினால் இதுல மிக கவனமாக இருக்க வேண்டும். ஹர்ஷ யோகம் என்பது சந்தோஷத்தை தரும், உங்களுக்கு முக பொலிவை தரும், நம்பிக்கையோடு ஒரு செயலை செய்வதற்கு மிகப்பெரிய அற்புதத்தை தரும். இதை தருவதும் மூன்றாம் இடத்து அதிபதி, ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்திலேயே ஆட்சி உச்சம் பெறுவது என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமாக நிச்சயம் அமையும். புதன் பகவான் ஆறாம் இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் எப்படியோ ஒரு முயற்சி என்று இருந்தால் அந்த முயற்சிக்கு நிச்சயமாக உங்களுக்கு தன லாபம் இருக்கும். சுக்கிரன் கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த காரணத்தினாலும் உங்களுக்கு உரிய பொருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஆனால் சற்று கூடுதல் அலைச்சல், கூடுதல் ஏதேனும் ஒரு விஷயத்தை அடைவதற்கு சற்று கூடுதலாக அலைச்சல் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் வெற்றி என்பது இருக்கும்.
மனதை ஒருநிலைப்படுத்தி குறிப்பாக தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாமல், அதேபோல் நோய் சார்ந்த விஷயங்கள் அல்லது அலர்ஜி ஏற்படக்கூடிய நிலைகள், தொற்று நோய் ஏற்படுவது அல்லது ஏதேனும் தேவையில்லாதவற்றை உண்டு அதனால் ஏற்படக்கூடிய உடல்நலக் கோளாறு காரணம், இவற்றை தவிர்த்து கொண்டீர்கள் என்றால் வார கடைசியில வரக்கூடிய தனலாபத்தை யாரும் தடுக்க முடியாது என்ற அந்த நிலை இருக்கும். இதுவரை இருந்து வந்த ஏதேனும் உடல்நலக் கோளாறுகளும் தீர்ந்து இப்போது தன வரவை அலை அதிகரிக்கக்கூடிய இந்த அமைப்பை இது தரும். மூன்றாம் இடத்துல குரு இருப்பது சற்று உங்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய ராசிநாதனாகவே இருந்தாலும் கூட ஏழாம் இடத்துல இருப்பது, அதாவது அஷ்டமத்தின் அதிபதி ஏழாம் இடத்துல இருப்பது என்பது உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாக நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஒரு சுகம். இதுவரை ஏதேனும் சரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கவில்லை, அனுகூலங்கள் கிடைக்கவில்லை என்றால் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களிடையே அல்லது உறவு வட்டங்களிடையே ஏதேனும் ஒரு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்தால் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதில் தொடர்ந்து ஈடுபடக்கூடாது, பெரிதாக்கக்கூடாது. பண விஷயத்திலும் எந்த அளவிற்கு லாபம் வருகிறதோ அந்த அளவிற்கு ஒரு செலவை தரும். அது குறிப்பாக நிலம் வாங்கக்கூடிய போன்ற விஷயங்களிலே செலவை தரும். இல்லை என்றால் பணம் சம்பாதிக்கக்கூடிய வகைகளில வரக்கூடிய லாபத்தில ஓரளவிற்கு பயண வகைகளில செலவாகக்கூடிய அமைப்பையும் இந்த கிரகநிலை என்பது காட்டுகிறது. உறவினர்கள் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது, அதுவும் குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை பற்றி பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயத்திலே ஒரு முரண்பாடு இருக்கும். ஆகையினால் விட்டு கொடுத்து செல்வது சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கான வழிபாடாக செவ்வாய்க்கிழமைகளில முருகன் வழிபாட்டில ஈடுபடுவது, செவ்வாய்க்கிழமைகளில் உக்ர தெய்வ பெண் சன்னிதானங்கள் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை உங்களுக்கு தரும். அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே சமயத்திலே நான் சொன்னது போல் உடல் நலம் மனநலம் இரண்டையுமே அந்த கோபதாபங்கள் அல்லது ஆணவம் கன்மம் மாயை இவற்றிலிருந்து விலக்கி இருக்கும்போது வெற்றியை தரும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பை தரும். பரணி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு சுக்கிரன் தரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் என்பது இருக்கும். வியாபாரம், தொழில் எதுவானாலும் சரி வெற்றியை தரும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் மனது சந்தோஷப்படும்படியான நல்ல மதிப்பெண், நல்ல பாடத்திட்டங்கள், நல்ல பாடப்பிரிவு இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். கைப்பணம் உயரக்கூடிய அமைப்பையும் இது காட்டுகிறது. கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் என்பது மேஷராசி மண்டலத்திற்குள் அடங்கும். சூரியன் இப்போது ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ஆகையினால இதுவரை ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தீர்கள், பணம் வரவில்லை என்று, ஏதோ ஒரு உடல்நல கோளா கோளாறு என்று இருந்தால் அவையெல்லாம் நீங்கி குருவருளினால் திருவருளாக முடியக்கூடிய அமைப்பு இப்போது தன வரவு என்பது அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. அன்பு நேயர்களே, செப்டம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வாரத்தினுடைய திங்கள் மற்றும் செவ்வாய் பதினைந்து மற்றும் பதினாறு இதை பார்க்கும்போது திரிகிரக யோகம் என்பது, அதாவது கேது, சூரியன், சுக்கிரன் சிம்ம ராசி மண்டலத்தில் இணைந்திருப்பதும், அதை தொடர்ந்து சூரியன் மாறி அற்புதமான புரட்டாசி மாசமாக தந்து விடுவார் அவர் கன்னிராசிக்கு மாறி. ஆனால் அங்கு சந்திரன் வரக்கூடிய வாரமாக அமைகிறது. ஆகையினால் சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனங்கள் உறவு நிலைகளிலே இருக்க வேண்டும். அது ஆண் பெண் உறவு மட்டும் என்றல்ல, நட்பு வட்டாரங்களில், புதிய பழக்கங்களில் இவற்றிலே சற்று கூடுதல் கவனம். இல்லை என்றால் வாரத்தினுடைய துவக்கத்திலே ஏதேனும் அரசு சார்ந்த பிரச்சனைகள் வருவதோ அல்லது அதை பின்பு ஏதேனும் தேவையற்ற ஒரு மோக வலைக்குள் சிக்கக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படும். ஆகையினால் சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. சந்திரனை பொறுத்தவரை இந்த வாரத்தினுடைய துவக்கத்தில் மிதுனத்திலே இருந்து அதன் பின்பு செப்டம்பர் பதினேழு பதினெட்டுல கடகராசிக்கு வருவார். அதன் பின்பு செப்டம்பர் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை சிம்ம ராசியிலே கேது மற்றும் சுக்கிரனோடு இணைந்து திரிகிரக யோகத்தை தருவார். அதோடு மட்டுமல்லாமல் கிரகண நிலைக்கோடு இணையக்கூடிய ஒரு கிரகண தோஷத்தையும் ஏற்படுத்தி முடியக்கூடிய வாரமாக அமையும். ஆகையினால் எல்லா விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கை என்பது தேவை. திங்கட்கிழமை ஆவணி முப்பது செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று முப்பத்தி ஒன்று ஏஎம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. மிருகசிரிடம் நட்சத்திரம் ஏழு முப்பத்தி ஒன்று ஏஎம் வரை, பிறகு திருவாதிரை. இந்த நாள் திங்கட்கிழமை வதி வதிபாத நாமயோகமாக அமைகிறது. ஆகையினால் மகாலய யதிபாத ஸ்ராத்தம் செய்வதற்கு ஏற்றதாக அமையும். இந்த நாளிற்கு இந்த மகாலய அமாவாசை வரக்கூடிய நாள் வரை ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பான முன்னோர் வழிபாடு. திங்கட்கிழமை அவித்வா நவமி, சுமங்கலியாக இறந்த பெண்களுக்கு படையல் வைத்து பூஜை செய்ய சுமங்கலி சாபங்கள் இருந்தால் அது நீங்கும். வெதிபாத சிராத்தம் செய்ய ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்தயோகம். இன்று அமிர்த சித்தயோகம், அதாவது சித்தயோகத்தை விட சற்று சிறப்பான அமைப்பு. அம்பாளுக்கு தயிர் சாதம் வைத்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். ஞாயிற்றுக்கிழமை, அதாவது செப்டம்பர் பதினாலுல திருக்கணிதத்தின் அடிப்படையிலே பாஞ்சராத்திர ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் வழிபாட்டிற்கான நாளாக அமைந்தது. ஆனால் வாக்கியப்படி பார்க்கும்போது திங்கட்கிழமையான செப்டம்பர் பதினைந்தில் தான் பாஞ்சராத்திர ஜெயந்தி. ஆகையினால் பதினாலிலே செப்டம்பர் பதினாலிலே இந்த பாஞ்சராத்திர வழிபாடு கடைபிடிக்காதவர்கள் இந்த நாளிலே கடைபிடிப்பது நன்மையை தரும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை ஆவணி முப்பத்தி ஒன்று செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இருபத்தி இரண்டு ஏஎம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. திருவாதிரை நட்சத்திரம் ஆறு நாற்பத்தி ஆறு ஏஎம் வரை, அதன் பிறகு புனர்பூசம்.
ஆறு நாற்பத்தி ஆறு வரை காலையிலே மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். இந்த நாளில வீட்டிற்கு தேவையான ஆற்றல் உபகரணங்களை எல்லாம் வாங்குவதற்கு ஏற்ற நாள். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கலாம். அதேபோல் புதிய செல்போன், லேப்டாப் போன்ற விஷயங்கள் எல்லாம் வாங்குவதற்கு இந்த நாள் ஏற்ற நாள். வீடு வாங்குவதற்கு, வாகனங்கள் வாங்குவதற்கு, பயிர் தொழில் செய்வோர் அது சார்ந்த உபகரணங்கள் வாங்குவதற்கு அந்த விஷயங்களில் ஈடுபடலாம். செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்று நாற்பத்தி ஏழு அளவிலே சூரியன் கன்னி ராசிக்கான அந்த பெயர்ச்சி என்பது இருக்கும். ஆகையினாலே இது கன்னி ரவி என்று பஞ்சாங்கத்திலே போடப்பட்டிருக்கும். இந்த நாளுக்கு சுக்கிர பூஜை செய்ய சுக்கிர தோஷங்கள் இருக்கிறது, காதல் சார்ந்த விஷயங்களிலே பிரச்சனை, உங்களுடைய அதாவது பெண் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் பிரச்சனை, மனைவி ஆண்களாக இருக்கிறீர்கள் என்றால் மனைவி சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் ஒரு சுக கோளாறுகள் எல்லாம் இருக்கிறது என்றால் சுக்கிர வழிபாடு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய நவகிரக சன்னிதானங்கள் சென்று அங்கும் கூட வழிபடலாம். இல்லை என்றால் இல்லத்திலேயே கூட சுக்கிர வழிபாடு செய்வது, வெண்பட்டு மொச்சை வெள்ளை பூக்களை எல்லாம் வைத்து வழிபாடு செய்வது, அதைத் தொடர்ந்து லக்ஷ்மி தாயாருக்கான வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தும். அடுத்தது புதன்கிழமை. இந்த புதன்கிழமை என்பது புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடியதாக அமைகிறது. செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சடசீதி புண்ணிய காலம். சடசீதி சார்ந்த தர்ப்பணங்களை எல்லாம் செய்வதற்கு இந்த நாள் ஏற்றதாக அமையும். திதி பதினொன்று முப்பத்தி ஒன்பது பி எம் வரை ஏகாதசி, அதன் பின்னர் துவாதசி. புனர்பூசம் நட்சத்திரம் ஆறு இருபத்தி ஆறு ஏ எம் வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் புதன்கிழமை சுப நாளாக அமைகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அதாவது பொன் குரு, குரு நட்சத்திர குருவை கூட கிரகத்தை கண்களால் பார்த்து முடியும். ஆனால் புதனை அவ்வளவு எளிதிலே பார்ப்பது இல்லை. ஆகையினால்தான் இந்த பழமொழி. இந்த நாள் சுப நாள். அது மட்டுமல்ல, அஜ ஏகாதசி. அஜ என்றால் ஒரு சின்னதிலிருந்து மிகப்பெரியதாக மாறிவிடக்கூடியது. எப்படி என்றால், இந்த வாமன அவதாரம் உங்களுக்கு தெரியும், மிக மிக குள்ளமான ஒரு அவதாரமாக இருந்தது. அதுல இந்த மகாபலி சக்கரவர்த்தியிடம் போய் ஏதோ ஒரு வரத்தை கேட்க, இவர் என்ன செய்ய முடியும் என்று எடுத்துக்கொள் என்று சொல்ல, ஓரடி ஈரடி இந்த மொத்த பூமி மற்றும் வான் மண்டலத்தையும் அளந்த பின்பு மூன்றாம் அடியை வைக்க கால் வைக்க இடமே இல்லை என்ற அளவிற்கு இதுவரை காணாத அவ்வளவு மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயமாக மாறியது. அதனால் இந்த நாளிலே ஏகாதசி விரதம் இருந்து நீங்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயமாக நீங்கள் செயல்படுத்தும் போது அது சிறிதாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பல்கி பெரிதாகி உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தும் என்பது நம்பிக்கை.
இந்த புரட்டாசி மாதம் முழுக்க புதன் மற்றும் சனிக்கிழமைகளிலே அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் சென்று வழிபாடு செய்வது, தீபமேற்றி வழிபாடு செய்வதெல்லாம் வெற்றியை தரும். இந்த நாள் சூன்ய திதியாக அமைகிறது. நீங்கள் மகாலய பட்சத்திற்கு செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்யலாம். ஆனால் வருடாந்திர திதிகள் இந்த நாளிலே அமைந்தால் அது தரக்கூடாது. வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, மனை வாங்குவது சார்ந்த விஷயங்களை துவங்குவது என்பதை தவிர்க்க வேண்டும். அதாவது இந்த புதிதாக ஒரு விஷயத்தை வீடு கட்ட துவங்குவது, அதற்கான பூஜை போடுவதெல்லாம் புரட்டாசியிலே தவிர்ப்பது நல்லது. அதே போல் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்துவதையும் தவிர்ப்பது நல்லது. தவிர்ப்பது ஏனென்றால் பெரும்பாலும் தட்சிணாயன காலத்தில கும்பாபிஷேகங்கள் எல்லாம் நடைபெறுவது இல்லை. உபநயனங்களும் செய்யக்கூடாது. திருமணம் செய்வதை சிலர் தவிர்ப்பார். சில ஊர்களிலே, தென்னிந்தியாவிலே சில ஊர்களிலே திருமணம் நடத்துவார்கள். செப்டம்பர் இருபத்தி ஒன்று அமாவாசை பின்பாக திருமண விஷயங்களை, திருமணம் சார்ந்த நிகழ்வுகளை துவங்கலாம். அதே போல் செய்யக்கூடியவை என்றால் என்ன? குழந்தைகளை தொட்டிலில் இடுவது, பெயரிடுவது, காது குத்துவது, வித்யாரம்பம். ஏனென்றால் விஜயதசமி வரும். விஜயதசமி என்று தான் ஊரிலே குழந்தைகளை எல்லாம் கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பார்கள். வித்யாரம்பம் செய்ய மிக ஏற்ற மாதம், மிக ஏற்ற நாளும் கூட அது. அதே போல் தொழில் துவங்கக்கூடிய அமைப்பு, கடன் அடைக்க எடுக்கக்கூடிய முயற்சி, இவற்றையெல்லாம் செய்யலாம். அமாவாசை பின்பாக உழவு பணிகளை கூட செய்யலாம். மாடு அல்லது உழவு சார்ந்த விஷயங்களுக்கான பொருட்களை வாங்குவதற்கும் ஏற்றதாக இருக்கும். புதிய தங்க வெள்ளி நகைகள் வாங்கி அணிவதற்கும் ஏற்ற நாளாக புதன்கிழமை அமைகிறது. அடுத்தது வியாழக்கிழமை, புரட்டாசி இரண்டு, செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதினொன்று இருபத்தி நாலு பி எம் வரை துவாதசி, அதன் பின்னர் திரையோதசி. பூசம் நட்சத்திரம் ஆறு முப்பத்தி ரெண்டு ஏ எம் வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் குரு புஷ்யம், குரு தோஷம் நிவர்த்திக்காக இந்த நாளிலே பூஜை செய்வது ஏற்ற பலன்களை தரும். அம்பாள் வழிபாடு, தயிர் சாதம் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் மகாலய பட்சத்திலே சந்நியஸ்த மகாலயம் என்று சொல்வார்கள். அதாவது முற்றும் துறந்தவர்களுக்கு எந்த கடையும் கடமையும் இல்லை. இருந்தாலும் கூட அவர்கள் இந்த ஒரு நாளிலே உணவை தவிர்த்து உபவாசம் இருந்து வழிபாடு மேற்கொள்ளும் போது மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் அது தரக்கூடியதாய் அமையும். அதே போல் உங்களுடைய குடும்பத்திலே சன்னியாசிகளாக சென்றிருக்கக்கூடிய அல்லது திருமணத்தை தவிர்த்து இல்லறத்திலிருந்து வெளியேறி இறந்தவர்களுக்கு இது ஒரு மிக அற்புதமான ஒரு ஆற்றலை அவர்கள் மூலமாக உங்களுக்கு பெற்றுத்தரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மூன்று, செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதினொன்று முப்பத்தி ஏழு பி எம் வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. ஆயில்யம் நட்சத்திரம் ஏழு ஐந்து ஏ எம் வரை, பிறகு மகம் நட்சத்திரம். இந்த நாளிலே அனைத்து தெய்வ காரியங்களும் செய்யலாம். துவாபர யுகாதி, அது மட்டுமல்ல, இந்த நாளிலே தில ஹோமங்கள் மற்றும் தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாள்.
மகாலய பட்சத்திலே இந்த நாளிற்கு கஜ சாயி மகாலயம் என்று சொல்வார்கள். கஜ என்றால் யானை, சாயா என்றால் நிழல். ஆகையினால் இந்த நாளிலே நீங்கள் வெறும் தண்ணீரிலே கூட செய்யக்கூடிய தர்ப்பணம், யாரையானும் நினைத்து செய்யக்கூடிய தர்ப்பணம், குறிப்பாக கணவனின்றி இருக்கக்கூடிய பெண்கள் யாரேனும் இருக்கிறீர்கள் என்றால், உங்களுடைய சந்ததிகளிலே ஆண் வாரிசு இல்லை என்றால் அவர்கள் உபவாசம் இருந்து படையல் வைத்து கூட வேண்டி உங்களுக்கான அற்புதத்தை பெறலாம். கஜசாயி மகாலயத்திலே அப்படி ஒரு அற்புதம். அடுத்தது சனிக்கிழமை புரட்டாசி நான்கு செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னெண்டு பதினேழு ஏஎம் வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை. மகம் நட்சத்திரம் எட்டு ஐந்து ஏஎம் வரை, அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். இந்த நாள் நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. மாத சிவராத்திரியாக அமைகிறது. இதுவரை, அதாவது இந்த நாள் வரை செப்டம்பர் இருபது சனிக்கிழமை வரை, இதற்கு முன்பாக இருபத்தி ஓரு நாட்கள் இந்த நாட்களையும் சேர்த்து விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்தவர்கள் இந்த நாளில அந்த சிவ வழிபாட்டை முடிக்கக்கூடிய நாளாக அமையும். அப்படி செய்யவில்லை என்றாலும் கூட இந்த ஒரு நாளில மஞ்சளிலே சிறிது நீர் கலந்து கெட்டியாக சிவலிங்கமாக பிடித்து வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த மஞ்சளை நீங்கள் உங்களுடைய இல்லத்திலே முகம் பூசி குளிக்கிறீர்கள் பெண்கள் என்றால் பயன்படுத்தலாம். அதே போல் நல்ல விஷயங்கள் சருமங்களிலே தேய்த்துக் கொள்வதற்கு கூட இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல பலன்களை தரும். இந்த நாள் சனிக்கிழமை என்பது சஸ்திர ஹத மகாலயம், அதாவது ஆயுதங்களின் மூலமாக துர்மரணம் இருக்கிறது உங்களுடைய முன்னோர். அப்படி அவர்கள் ஏதேனும் இல்லை என்றாலும் அது தெரியவில்லை என்றாலும் கூட பொதுவிலே இந்த துர்மரண முன்னோர்களுக்கு படையல் வைத்து வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லருளை தரும், தடை தாமதங்களை எல்லாம் அகற்றும். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று இருபத்தி மூன்று ஏஎம் வரை அமாவாசை, அதன் பின்னர் பிரதமை. பூரம் நட்சத்திரம் ஒன்பது முப்பத்தி இரண்டு ஏஎம் வரை, அதன் பிறகு உத்திரம். இந்த நாள் சந்திர கிரகணத்திற்கு அடுத்து வரக்கூடிய சூரிய கிரகணமாக அமைகிறது. பெரும்பாலும் சந்திரன் மற்றும் சூரிய கிரகணங்கள் ஒரு ஜோடியாக வரும், ஒரு பதினைந்து நாட்கள் கழித்து. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவிலே தெரியாது என்றாலும் உலகமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தாக்கங்கள் நிச்சயமாக இருக்கும். ஆகையினால் அதற்கான கவனத்தோடு இருப்பது சிறப்பு. இதற்கான தனி பதவியும் நான் கணித்துக் கொண்டிருக்கிறேன், தருவேன். அது மட்டுமல்லாமல் இந்த நாளிலே மகாலய அமாவாசை, இதற்கு முந்தைய இந்த பதினைந்து நாட்களிலும் தவறவிட்டவர்கள் நிச்சயம் இந்த நாளிலே முன்னோருக்கான படையல் வைத்து வழிபாடு செய்வது மிக முக்கியம். பிண்டபத்ரு யஜ்யம் செய்பவர்கள் செய்யலாம். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் மாஷா கௌரி விரதம், இதை உளுந்து கௌரி விரதம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது உளுந்தம் பருப்பு பயன்படுத்தி செய்யக்கூடிய பொருட்களை எல்லாம் வைத்து நிவேதனம் செய்வது என்பது இந்த நாளிலே பித்ரு சாபங்கள் இருக்கிறது என்றால் அது நீங்கும்.
பித்ரு தோஷங்கள் எல்லாம் நீங்கும். அது மட்டுமல்லாமல் வம்சம் விருத்தியாகும், தடைகள் எல்லாம் விடுபட்டு வெற்றிக்கான வழிகள் உங்களுக்கு தென்படும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு முழுவதுமாக கேட்டமைக்கு நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.